கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை தியானிக்கவும் அதை நாம் சுதந்திரித்து கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். ஏசாயா புஸ்தகம் 53வது அதிகாரம் 12வது வசனத்தை பாருங்கள். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டதன் நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தம் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிற கிருபையை நமக்கு தருகிறது. அதை நம்ம விசுவாசித்து நம்முடைய ஆத்தும ஆதாய பணியில நம்ம பயன்படுத்தும் பொழுது அங்கே தேவன் ரட்சிப்பையும் மீட்பையும் கட்டளை இடுகிறார். நாம் வாசித்த அந்த வசனம் 5 பகுதியாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். முதலாவதாக தம்முடைய ஆத்துமாவை மரணத்திலே ஊற்றினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இயேசு தம்முடைய இரத்தத்தை மரணத்திலே ஊற்றினார். லேவியராகமம் 17வது அதிகாரம் 11வது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, மாம்சத்தின் உயிர் இரத்தத்திலே இருக்கிறது, நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே. பாவத்தில் விழுந்து போன மனுஷனுடைய ஆத்துமாவை மீட்கும்படிக்காக தேவன் பலிபீடத்தின் மேலே இரத்தத்தை கட்டளையிட்டேன் என்று சொல்லுகிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற ரத்தம் ஆட்டுடைய ரத்தமோ மாட்டுடைய ரத்தமோ கிடையாது. தேவனுடைய குமாரன் இயேசு கிறிஸ்துடைய விலையேறப்பட்ட ரத்தத்தை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ரத்தம் கல்வாரி பலிபீடத்தில் சிந்தப்படும் பொழுது ஆத்துமாவிற்கான பாவ நிவிர்த்தி உண்டாகுகிறது. அதாவது இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால மாத்திரம்தான் ஆத்துமாவிற்கு பாவ நிவிர்த்தி உண்டாக முடியும் என்பதாக. அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவ மன்னிப்பிற்காக, நம்முடைய ஆத்துமாவுக்கு பாவ நிவிர்த்தி உண்டாக்கும்படிக்காக கல்வாரி சிலுவையில் அவர் தம்முடைய விலையேற பெற்ற மாசற்ற பழுதற்ற இரத்தத்தை அவர் சிந்தி விட்டார் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. ரெண்டாவதாக, அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டாராம். பாவ மாம்ச சாயலில் தான் ஆண்டவர் இயேசு வந்தார். நாம் கடந்து போகக்கூடிய எல்லா பாதையின் வழியாகவும் அவர் கடந்து போனார். ஆனால் ஒரு பாவமும் செய்யாத பரிசுத்தராக அவர் இந்த பூமியில் வாழ்ந்தார். கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது உலகத்தினுடைய பாவங்கள் அவர் மேலே சுமத்தப்பட்டது. உலகத்தின் பாவங்கள் அவருடைய கணக்கில் வரவழைக்கப்பட்டது.
தேவனுடைய நியாயப்பிரமாணத்தினால ஆக்கினைக்குள்ளாக அவர் தீர்க்கப்பட்டார். இதையெல்லாம் சித்தரிக்கிற விதமாகத்தான் அவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது வலது பக்கத்தில் ஒருவனும் இடது பக்கத்தில் ஒருவனுமாக ரெண்டு கள்ளர்கள் சிலுவையில் அறையப்பட்டிருந்தார்கள். அப்போ அந்த பக்கம் வழியில் போகிற வருகிறவர்கள் என்ன நினைத்திருப்பாங்க? சிலுவையில் மூன்று திருடர்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறாங்க, சிலுவை மரணத்தை அனுபவிக்கிற அளவுக்கு என்ன பாவத்தை செய்தார்களோ அப்படின்னு சொல்லி நிந்தித்து அவமானப்படுத்தி பேசி கொண்டு இருந்திருப்பார்கள். அப்போது அவர் அக்கிரமக்காரராக எண்ணப்பட்டார். அவரிடத்தில் அக்கிரமம் கிடையாது. எதற்காகன்னு சொன்னாக்கா, இன்றைக்கு நாம் நீதிமானாக எண்ணப்படுவதற்காக, தேவனால நீதிமானாக நாம் ஆக்கப்படுவதற்காக, இயேசு கிறிஸ்துவுடைய அப்பழுக்கற்ற அந்த பரிசுத்த வாழ்க்கை, அதனுடைய நீதியை என்னுடைய கணக்கில் கொண்டு வருவதற்காக 2 கொரிந்தியர் 5:21 நம்ம வாசிக்கும் பொழுது, நாம் அவருக்குள் தேவ நீதியாகும்படிக்கு பாவமே அறியாத அவரை தேவன் பாவமாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் பாவமே செய்யாதவர், பாவமே அறியாதவர். ஆனால் கல்வாரி சிலுவையில் பாவமாக்கப்பட்டார், அக்கிரமக்காரராக எண்ணப்பட்டார். அக்கிரமக்காரருடைய பாவங்கள் அவருடைய கணக்கில் வரவழைக்கப்பட்டது. எதற்காக அப்படின்னு சொன்னாக்கா, நீதியே செய்யாத என்னை தேவ நீதியாக ஆக்கும்படிக்கு, தேவனுடைய பார்வையில் நீதிமானாக எண்ணப்படும்படிக்கு, தேவனுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்று அனுபவிக்கக்கூடிய தகுதியான ஒரு ஸ்தானத்தில் வந்து நிற்கிறவனாக என்னை தேவன் தீர்த்து விடும்படிக்காக அப்படியாக அன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அக்கிரமக்காரராக எண்ணப்பட்டார். மாத்திரமல்லாமல் அந்த வசனத்தில் மூன்றாவது பகுதியாக அநேகருடைய பாவத்தை அவர்தாமே சுமந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது உலகத்தாருடைய பாவத்தை முழுவதுமாக சுமந்தார். அந்த பாவத்தினுடைய பாரத்தை அவர் சுமந்தார். பாவத்தினுடைய தீமையான விளைவுகளை சுமந்தார். பாவத்தினுடைய தண்டனையை சுமந்தார். பாவத்தினுடைய சாபத்தை சுமந்தார். பாவம் கொண்டு வரக்கூடிய நரக ஆக்கினியை கல்வாரி சிலுவையில் சுமந்தார். உலக பிரகாரமாக ஒரு மனுஷன் ஒரு பாவத்தை செய்துவிடும் பொழுது அந்த பாவத்தினுடைய குற்றப்பழி உணர்வு அந்த மனுஷனை எந்த அளவுக்கு வாதிக்கிறது, அது அந்த மனுஷனை பாரமாக அழுத்துகிறது. அதனால் இளைப்பாறுதலை இழந்து, நிம்மதியை இழந்து, தூங்க முடியாமல் அப்படிலாம் கஷ்டப்பட்டு சரீரம் கூட பாதிக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் கல்வாரி சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தார் எல்லாருடைய பாவத்தையும் தம்மேலே சுமந்தார் அப்படின்னு சொன்னாக்கா அது எவ்வளவு வேதனையானதாக இருந்திருக்கும், எவ்வளவு பாரமாக அது இருந்திருக்கும் பாருங்க. இன்றைக்கு அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த பாவ மன்னிப்பை நான் பெற்றுக்கொள்கிறேன், பாவத்தின் தீமையான விளைவுகளிலிருந்து விடுதலையை நான் பெற்றுக்கொள்கிறேன், என்னுடைய சாபம் எல்லாம் ஆசீர்வாதமாக மாறிவிடுகிறது. நரக ஆக்கினியை அனுபவிக்கிறதற்கு பதிலாக தேவனுடைய மகிமையான பிரசன்னத்தில் நிலைத்திருந்து அனுபவிக்கிறவனாக நான் ஆகிவிடுகிறேன். நான்காவதாக அந்த வசனம் சொல்லுகிறது, அக்கிரமக்காரருக்காக அவர் வேண்டிக் கொண்டார் என்பதாக.
லூக்கா 23:34 நம்ம வாசிக்கும் பொழுது, சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த 6 மணி நேரமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவிகளுக்காக அவர் ஜெபித்து கொண்டிருந்தார். தேவனிடத்தில், பிதாவே, இவர்கள் செய்கிறது இன்னதென்று சொல்லி அறியாமல் செய்து கொண்டிருக்கிறாங்க, இவருடைய பாவங்களை மன்னியும், பாவங்களை மன்னியும் சொல்லிட்டு ஜெபித்து கொண்டிருந்தாராம். யாருக்காக ஜெபித்தார் அப்படின்னாக்கா, உலகத்தார் எல்லாருடைய பாவங்களுக்காகவும் அவர் ஜெபித்தார். ஏன்னா அவர் உலக இரட்சகர், உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி. மாத்திரமல்லாமல் அன்றைக்கு அவரை அடித்தவர்கள், நிந்தித்தவர்கள், அவரை அவமானமாக பேசினவர்கள், அங்கு இருந்த அந்த மத தலைவர்கள், ரோம போர் வீரர்கள் எல்லாருக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபித்து கொண்டிருந்தார். இன்றைக்கு நம்மையும் இயேசு கிறிஸ்து ரத்தம் ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கும்படிக்காக நம்மை பலப்படுத்துகிறது. ஆகினால்தான் மத்தேயு 9வது அதிகாரம் 37, 38 நம்ம வாசிக்கும் பொழுது, அறுவடை மிகுதியாக இருக்கிறது, வேலையாட்களோ குறைவாக இருக்கிறார்கள். ஆகையினால அறுப்புக்கு எஜமானிடத்துல அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படிக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு நம்மையும் ஜெபிக்கும்படிக்காக ஆண்டவர் சொல்லுகிறார். சகாரியா புஸ்தகம் 10வது அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பின்மாறி காலத்து மழைக்காக தேவனிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். எழுப்புதலின் அக்கினியை தேவன் ஊற்ற வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய பொழிதலை தேவன் ஊற்ற வேண்டும். ஆத்துமாக்கள் மந்த மந்தையாக ரட்சிக்கப்பட்டு சபைகளில் வந்து சேர வேண்டும். அதற்காக தேவனிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதே தான் கல்வாரி சிலுவையில் அவர் தொங்கிக் கொண்டிருந்த அந்த 6 மணி நேரமும் அக்கிரமக்காரருக்காக அவர் வேண்டிக் கொண்டார் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. 126வது சங்கீதம் 5வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். ஜெபத்தோடு இந்த ஊழியத்தை செய்ய தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறவர்கள், ஜெபித்து ஜெபித்து சுவிசேஷ ஊழியத்துக்கு செல்லுகிறவர்கள், அப்படியாக ஆத்துமாக்களை அறுவடையாக அறுத்து கொண்டு களஞ்சியத்தில் வந்து சேர்க்கிறவர்களாக அந்த இரத்தத்தின் வல்லமை நம்மை பலப்படுத்தி விடுகிறதாம். சரி, அந்த வசனத்தில் ஐந்தாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டு கொள்வார். அதனுடைய விளைவை பாருங்க. கோடி கோடியான ஜனங்கள் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேலே விசுவாசம் வைத்து ரட்சிக்கப்பட்டார்கள், ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இனி உலகம் முடிகிற கடைசி நாள் வரைக்கும் அவர்கள் ரட்சிக்கப்பட்டு கொண்டு இருப்பார்கள். இன்றைக்கு நாம் அந்த நம்முடைய சுவிசேஷ பணியில் இயேசுடைய இரத்தத்தின் வல்லமையை கேட்டு நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுகிறதை நம்ம பார்க்க முடியும். ஒருவருக்காக நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம், அல்லது சுவிசேஷத்தை அறிவித்து விட்டு நம்ம வந்து விட்டோம். இப்போ அந்த சந்தித்த அந்த மனுஷருடைய ஆத்துமாவில் இந்த வல்லமை நிறைந்த இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை நம்ம தெளித்து ஜெபிக்கிறவர்களாக நம்ம பழகி கொள்ள வேண்டும். அப்போ இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தில் இருக்கிற ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிற அந்த வல்லமை அந்த குறிப்பிட்ட நபருடைய ஆத்துமாவை கட்டி வைத்திருக்கக்கூடிய பாவ கட்டுகளை அறுத்து போட்டு விடுகிறது. சாத்தானுடைய இருளின் கட்டுகள் அங்கு அறுக்கப்பட்டு போய்விடுகிறது. பொய் பக்திகள், விக்கிரக ஆராதனைகள், உலக மாயையின் கட்டுகள், இது எல்லாவற்றையும் அறுத்து மனக்கண்களை திறந்து விடுகிறது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் வல்லமை. இன்றைக்கு நம்ம விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தில் இருக்கிற ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிற வல்லமைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய சுவிசேஷ ஊழியத்தில் கர்த்தாவே, உம்முடைய இரத்தத்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய இரத்தத்தை முன்வைத்து அந்த ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதுவரைக்கும் நாங்கள் சந்தித்திருக்கிற அந்த ஜனங்களுடைய ஆத்துமாவில் இயேசு கிறிஸ்துடைய வல்லமையான இரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் அப்பா. அங்கு இருக்கக்கூடிய இருள்கள் இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக, பாவ சாப கட்டுகள் அறுக்கப்படுவதாக, அவர்களை கட்டி வைத்திருக்கக்கூடிய இந்த உலக மாயையின் கட்டு, பார்வோனுடைய அடிமைத்தனத்தின் கட்டுகள் அறுக்கப்பட்டு போகுவதாக. இயேசு கிறிஸ்துடைய மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவர்களுடைய இருதயத்தில் பிரகாசிக்காதபடிக்கு அவர்களை கட்டி வைத்திருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியின் கட்டுகளை இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் வல்லமையினால இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் அறுத்து போடுகிறோம். கர்த்தாவே, விடுதலை உண்டாகுவதாக. நீர் முன்குறித்திருக்கிற ஜனங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு சபையில் வந்து அவருடைய அன்பை ருசி பார்த்து அவரை மகிமைப்படுத்துகிற ஜனங்களாக நீர் ஆக்கி விடுவீராக. இயேசுவின் நாமத்தினால் அப்படியாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.